I am Dr. Ezhilarasi, gynecologist, laparoscopic surgeon, fertility specialist and cosmetic gynecologist. Breast care. நம்ம எல்லாரும் மறந்துடுற ஒரு விஷயம் breast care தான். விமென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் கேன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா சர்விக்ஸும் அண்ட் பிரெஸ்ட் ரெண்டும் தான் மோஸ்ட் காமன் கேன்சர். பட் நம்ம அதை பற்றி கவலையே படுறது கிடையாது. கட்டின்னு வந்தால் கூட அதை வெளியில் சொல்கிறதுக்கு நிறைய கூச்சப்பட்டுட்டு நிறைய பேர் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தான் வந்து பார்க்குறாங்க. இனிஷியலாகவே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இதையெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சி நம்ம லைஃப்பை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் நிறைய பேர் அதை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. பிரெஸ்ட் கேர் ஃபஸ்ட்லேருந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரெக்டான சைஸ் இன்னர் வேர் போடுறது நல்லது. அதாவது பிரேசியரை வந்து காட்டன் மெட்டீரியலாக வாங்கிட்டு கரெக்டான சைஸ் பார்த்து அதை வந்து போட்டுக்கணும். இன்கேஸ் அவங்களுக்கு நிறைய ஸ்வெட் ஆகிறவங்க அப்படின்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். சில நேரம் அரிப்பு மாதிரி அந்த க்ரீசஸ்ல எல்லாம் வரும். அந்த மாதிரியெல்லாம் வந்ததுன்னா அவங்க வந்து சம் ஆன்டிஃபங்கல் பவுடரும் அந்த இடத்துல போட்டுட்டு அப்புறமா ப்ரா போட்டு அதுக்கப்புறமா இருந்தாங்கன்னா அவ்வளோவா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராது. அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து அப்புறமா பார்த்தீங்கன்னா அல்சர் வரும், அப்புறம் ஆப்சஸ் வரும், இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணலாம். யூஸ்வலாக கேன்சருங்கிறது மோஸ்ட்லி ஆஃப்டர் 30 இயர்ஸ் தான் வரும். ஸோ மார்பில் ஏதாவது ஒரு கட்டி வந்துருச்சுன்னா எல்லாமே கேன்சர் கட்டியோ அப்படின்னு பயந்து எல்லாரும் அழுறாங்க. அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். மார்பில் வந்து ஃபைப்ரோஅடினோசிஸ் அப்படின்னு சொல்கிற புண்ணு மாதிரி வரும், அது மாதிரியும் வரலாம். இல்லை ஃபைப்ரோஅடினோமா அப்படின்னு சொல்கிறது ஒரு கட்டி மாதிரி உருளும் பிரெஸ்ட்குள்ளாரியே, அதுவாக கூட இருக்கலாம். அது வந்து கேன்சர் கிடையாது. இல்லை சில நேரங்களில் சீழ் கட்டி இருக்கலாம், அந்த மாதிரியும் வரலாம். அது வந்து செவந்து போய் பெயினோடு இருக்கும். கேன்சர் கட்டியும் வரலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டியில் பெயினே இருக்காது. அதனாலேயே நிறைய பேர் அதை பற்றி கவலைப்படாமல் அவாய்ட் பண்ணிடுவாங்க. வலி இருக்கிறத முன்னாடி வந்து பார்த்துருவாங்க. ஸோ எந்த கட்டி வந்தாலும் நம்ம இமீடியட்டாக வந்து டாக்டர்ஸ் கிட்ட போய் செக் பண்ணுறது தான் நல்லது. இப்போ யங் கேர்ள்ஸ்க்கு கூட ஃபைப்ரோஅடினோசிஸ், அதாவது பெயினாக இருக்குது பிரெஸ்டில் அப்படின்னு வராங்க. பார்த்தா அந்த ஃபைப்ரோஅடினோசிஸ் அதாவது புண்ணாக இருக்கிறது ஃபுல்லாகவே, அதனால தொட்டோன்னே பெயின் வரும், அந்த மாதிரி இருக்கும். தொட்டு பார்த்தாக்க சில கட்டி மாதிரி நரட மாதிரி இருக்கும். அதெல்லாமே வந்து ஃபைப்ரோஅடினோசிஸ் தான். அது ஏன் வருது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இது ஜெனட்டிக் ரீசன்னால இருக்கலாம், இல்லை லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால இருக்கலாம், இல்லை என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னால இருக்கலாம். இதுக்கு நம்ம சில மெடிக்கேஷன்ஸ்லாம் கொடுப்போம். அதை கொஞ்சம் கண்டினியூஸாக போட்டாங்கன்னா ரொம்ப புண்ணு அதிகமாகாமல் இருக்கும். சம்டைம்ஸ் சில பேருக்கு அதுலேயே சின்ன சின்ன சிஸ்ட் மாதிரி வரும். அது வந்து ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் கேன்சர் கிடையாது. இது வந்து நிறைய பேருக்கு வரும். அதுக்கும் மெடிக்கேஷன் போட்டுட்டு இருந்தால் அது வந்து ரொம்ப அதிகமாகாமல் இருக்கும். ஃபைப்ரோ அடினோமா இது எப்படி இருக்கும்னா ஸ்கேனில் நல்லா டிஃபைன்டாக, அதாவது இதுதான் கட்டி அப்படிங்கிறது தெரியும். அதை தவிர வந்து இது அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறது தான் ஃபைப்ரோஅடினோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா ஆப்ரேட் பண்ணி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியோலாவிலேயே இன்சிஷன் போட்டு வெளியில் தெரியாத மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அன்மேரிட் கேர்ள்ஸும் கூட அந்த மாதிரி சர்ஜரி பண்ணிக்கலாம். சர்ஜரி பண்ணதுக்கப்புறமா அந்த கட்டியை வந்து பயாப்சிக்கு அனுப்பி நமக்கு வேறு எதுவும் சந்தேகமானது இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபைப்ரோஅடினோசிஸ் அண்ட் ஃபைப்ரோஅடினோமா எந்த ஏஜுக்கு வேணாலும் வரலாம். ஈவன் 12 இயர்ஸ்லேருந்து கூட இப்போ எல்லாம் வந்துடுது. ஸோ அதனால் எந்த ஏஜுக்கு வேணாலும் வரலாம். ஆனால் கேன்சருங்கிறது மோஸ்ட்லி வந்து 30 இயர்ஸ்க்கு மேலே தான் வரும். சம்டைம்ஸ் ஃபேமிலியில் நிறைய பேருக்கு வந்திருக்கும் கேன்சர், பிரெஸ்ட் கேன்சர், ஓவேரியன் கேன்சர்லாம். அவங்களுக்கு வந்து முன்னாடி ஏஜ்லேயே வரலாம். அவங்கெல்லாம் வந்து BRCA1, BRCA2 அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, பிளட் டெஸ்ட். அதை பண்ணி பார்த்தாங்கன்னா இவங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வருமா அப்படிங்கிறது அதில் தெரியும். அவங்கெல்லாம் வந்து ஏர்லியராகவே ஸ்க்ரீனிங்கை ஆரம்பிச்சிடலாம். ஸ்க்ரீனிங் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்க்கலாம். அல்ட்ராசவுண்டில் என்ன தெரியும் அப்படின்னா கட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், முன்கூட்டியே தெரியாது. மேமோகிராம்னு இருக்குது. மேமோகிராம் எப்படின்னா எக்ஸ்ரே மாதிரி, அது வந்து முன்கூட்டியே தெரியும். உங்களுக்கு கட்டியாக கையில் தென்படுறதுக்கு முன்னாடியே, அல்ட்ராசவுண்டில் தெரியறதுக்கு முன்னாடியே அந்த மேமோகிராமில் ஒரு சின்ன சின்ன கால்சிஃபிகேஷன், அதாவது ஒயிட் ஸ்பாட்ஸ் மாதிரி வரும். அதில் வந்ததுனாலே இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மேமோகிராமை நிறைய பேர் 40 வயசு ஆனால் கூடயும் சரி, 50 வயசு ஆனாலும் பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக 30 இயர்ஸ்லேருந்து ஒன்ஸ் இன் 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் இந்த மேமோகிராம் பண்ணி பார்க்கலாம். அது இல்லைன்னா அட்லீஸ்ட் இயர்லி நம்ம அல்ட்ராசவுண்ட் பிரெஸ்டாவது பண்ணி பார்க்கலாம். அல்ட்ராசவுண்ட் பிரெஸ்ட்டில் எந்த ரேடியேஷனும் சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம ரெகுலராக பார்த்து ஸ்க்ரீனிங் பண்ணிக்கலாம். பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து எப்போன்னா பீரியட்ஸ் வந்த செகண்ட் டே ஆர் தேர்ட் டே மிரருக்கு முன்னாடி நின்று முதல்ல நம்மளோட பிரெஸ்டோட சைஸை பார்த்துக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது அப்நார்மல் இருக்கா அப்படின்னு. அதை தவிர அந்த நிப்பிளில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னும் பார்த்துக்கணும். அதை தவிர நம்மளுடைய கையை ஏற்றிட்டு அப்போ ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா, இடுப்பில் கை வச்சு அப்போ எதுவும் சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த டிப் ஆஃப் the finger இருக்குல்ல, இதை வச்சு பால்பேட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது ஏதாவது அப்நார்மலாக தெரிஞ்சதுன்னா உங்களோட டாக்டரை நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது கட்டி மாதிரி மேலேயே தெரியுது, இல்லை ஏரியாலாலேயே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை அப்நார்மலாக ஏதாவது டிஸ்சார்ஜ் வருது, பிளட் ஸ்டெயின்டா இல்லை க்ரீனிஷாக டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லை அல்ட்ராசவுண்டோ இல்லை மேமோகிராமோ பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஏர்லியராக பார்க்குறவங்களுக்கு நம்ம எஃப்என்ஏசின்னு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அதாவது சிரிஞ்சில் நீடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீடில் அந்த நமக்கு அப்நார்மலாக தெரிகிற இடத்துல இருந்து அந்த செல்ஸை எடுத்து ஒரு ஸ்லைடில் ஸ்மியர் பண்ணி அதை வச்சு பார்ப்போம், ஏதாவது அப்நார்மலாக செல்ஸ் தெரியுதான். இன்கேஸ் அதில் நார்மலாக இருக்குது, அப்படியும் நமக்கு அப்நார்மலாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா ட்ரூகட் பயாப்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு சின்ன டிஷ்யூவை வந்து அந்த ஏரியாவிலேருந்து எடுத்து பார்க்கலாம். அதை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு இந்த பயாப்சியில் ஏதாவது அப்நார்மலாக இருந்தது, அதாவது கேன்சர் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜு செகண்ட் ஸ்டேஜெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி க்யூரபிள். அதில் வந்து டிஷ்யூஸில் ஹார்மோன்ஸும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி ஹார்மோன் சென்சிட்டிவாக இருந்தால் இன்னுமே நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்கும். சில பேருக்கு கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பியும் தேவைப்படலாம். அதையும் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா ரொம்ப நாளைக்கு கேன்சர் ஃப்ரீயாக இருக்கலாம். அதாவது 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் வரைக்கும் கூட கேன்சர் ஃப்ரீயாக இருக்கலாம். சில மெடிக்கேஷன்ஸு கண்டினியூஸாக எடுத்துக்க வேண்டியது இருக்கும், இடையில இடையில செக்கப் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ்னு எப்போன்னா நம்ம ஃபுல்லாக இக்னோர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆகி செஸ்ட்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும், பக்கத்தில் எல்லாம் பரவி இருக்கும், லிவரில் எல்லாம் பரவி இருக்கலாம், பிரெயினில் பரவி இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து மெடிசின் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா ரேடியோதெரப்பி தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருந்துமே நிறைய நாள் வந்து லைஃப்பை வந்து போஸ்ட்போன் பண்ணலாம். எதுவுமே பார்க்காம விட்டால் தான் நம்ம வந்து ரொம்ப டேஞ்சரான கண்டிஷனுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ மாடர்ன் மெடிக்கேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அட்வான்ஸ்டு மெடிசன்ஸும் வந்திருக்கு, அட்வான்ஸ்டு ரேடியோதெரப்பியும் வந்திருக்கு. அதனால மினிமல் சைட் எஃபெக்ட்ஸோட இதை எல்லாமே நம்ம பண்ணிட்டு கம்ப்ளீட் க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பை நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ பிரெஸ்ட் கேருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா ஃபீமேல்ஸும் அதை இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து நம்ம எப்படி நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறோம், ஃபேஷியல் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி கேர் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி பிரெஸ்ட் கேரும் நம்ம எடுத்துக்கிட்டாதான் நம்ம லைஃப் லாங் வந்து சேஃப் இருக்க முடியும். ப்ரெக்னென்சி எப்போ வந்து கட்டி மாதிரி வந்திருந்ததுன்னா அப்பையும் அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்த்துட்டு அது கட்டியா இல்லை சீழ் கட்டியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் வந்து அது ஆப்சஸ், அதாவது சீழ் கட்டி அப்படின்னா அதுக்கு ஆன்டிபயோட்டிக் போட்டுக்கலாம். இல்லை சம்டைம்ஸ் சிரிஞ்சிலேயே வந்து அதை எடுத்துடலாம். இல்லை சம்டைம்ஸ் வந்து அதை சின்னதாக இன்சிஷன் போட்டு அதை ட்ரெயின் பண்ண வேண்டியது இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த லாக்டேஷன் பீரியடில், அதாவது 30 இயர்ஸ்க்கு அப்புறம் சில பேருக்கு எல்லாம் டெலிவரி ஆகிறவங்களுக்கு அந்த மாதிரி கட்டியாக வந்ததுன்னா கண்டிப்பாக பயாப்சி பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த டைமில் வர்ற கேன்சர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்லி ஸ்ப்ரெட்டிங் கேன்சர். அதனால கண்டிப்பாக வந்து அப்பயுமே பயாப்சி பண்ணி நம்ம பார்த்துக்கிறது நல்லது. இன்கேஸ் வெறும் ஆப்சஸ் அப்படின்னா அதை நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம்னாக்களே சரியாயிடும். அந்த பிரெஸ்ட் ஆப்சஸ் இல்லைன்னா லாக்டேஷன் பீரியடில் சம்டைம்ஸ் பெயின் வந்ததுன்னா எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய பேர் ஹோம் ரெமெடிஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு எங்கள்கிட்ட வரும் பொழுது அது வந்து ஃபுல்லாகவே ஆப்சஸாகவே ஃபார்ம் ஆகிடுது. அதாவது தண்ணி வச்சு அடிக்கிறது, இல்லைன்னா பச்சலை போடுறது, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுட்டு லோக்கல் மெடிக்கேஷன் ஏதாவது பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகிடுதுன்னா எங்களுக்கு ஏர்லியர் பீரியட்லேயே வந்தாங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டுட்டு அதை நம்ம அப்பயே ரிசால்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் லேட்டராக வந்தாங்கன்னா அது என்ன ஆகிடுதுன்னா ஆப்சஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடுது. அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக இன்சிஷன் போட்டு அந்த ஆப்சஸை எடுக்கிற மாதிரியெல்லாம் ஸ்டேஜஸ் வந்துடுது. ஸோ இனிஷியலாகவே டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டா கம்ப்ளீட்டாக எந்த இன்டர்வென்ஷனும் பண்ணாமல் நம்ம வந்து அதை க்யூர் பண்ணிக்கலாம்.